எடுத்துக்கிட்டு இளைஞர்கள் தயவு செய்தால் எல்லா ஊர்லயுமே நடக்குது, இந்த ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயுமே நடக்குது. நேத்து நைட்டு பசங்க எல்லாம் டேங்க் ஃபுல் பண்ணி வச்சிருக்காங்க பைக்கை, இன்னும் ஃப்ரிட்ஜ்ல பார்த்தா நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் எதுக்காக? நேத்து இன்னைக்கு யாரும் கடைக்கு போக தேவையில்லை, எல்லாரும் நேத்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கையில இன்னைக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, அதுல ஈடுபடாதீங்கன்றோம். தியாகம் தியாகம்னா என்ன? உன் மனைவி மக்கள் இன்னைக்காச்சும் நிம்மதியா விடு. உங்க மனைவி மக்கள் உங்களை கண்டு இன்னைக்காச்சும் நிம்மதியா இருக்கணும். தியாகம் அப்படின்னா நான் குடிகாரனா இருக்கிறேன், இன்னைக்கு அந்த குடியை விட்டு தியாகம் பண்றேன். நான் போதை பொருள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், நான் பீடி குடிக்கிறதோ சிகரெட் குடிக்கிறதோ என் மனைவிக்கு பிடிக்காது, என் மக்களுக்கு பிடிக்காது, என் சொந்த பந்தங்களுக்கு பிடிக்காது. மனைவி பக்கத்திலேயே மனைவி பக்கத்துல இருந்தா ஊதுவேன், பிள்ளைகள் பக்கத்துல இருந்தா ஊதுவேன். அந்த வாசனை, அந்த புகை என் மனைவிக்கு பிடிக்காம என் மக்களுக்கு பிடிக்காம இருந்தது. இன்னைக்கு தியாக திருநாள், இன்னைக்கு நான் தியாகம் பண்றேன். இதுதான் தியாகம். தியாகம் தியாகம் இதை கூட தியாகம் செய்யலன்னு வச்சுக்கோங்க, இந்த பெருநாள் பரிபூர்ணமாகாது நமக்கு. அப்ப இதுல தியாகம் பண்ணுங்க. போதை பொருள், ஊரை சுத்துறது அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்காச்சும் என் புள்ள வீடு தங்குறாரு, இன்னைக்காச்சும் என் கணவர் வீடு தங்குறாரு, மனைவி மக்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, டைம் கொடுக்குறாரு, நேரம் கொடுக்குறாரு, மனைவி மக்களோட சந்தோஷமா பேசுறாரு, விளையாடுறாரு, வெளி இடங்கள்ல கூட்டிட்டு போய் சந்தோஷமா சுத்தி காட்டுறாரு. இப்படின்னு எல்லாரும் உங்க குடும்பத்துல உள்ளவங்க நினைக்கிறோம். அதுதான் தியாகம்.